அன்பார்ந்தவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி நான்காம் ஞாயிறை தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்பார்க்காத ஏற்றுக்கொள் என்ற உணர்வை இன்றைய நற்செய்தி வாயிலாக இறைவன் நமக்கு ஒரு அழைப்பினை தருகிறார். எதிர்பார்த்து எதிர்பார்த்து தான் பல இழப்புகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எதையும் ஏற்றுக்கொள்ளாத மனநிலை இல்லாத காரணத்தினால்தான் வாழ்விலே ஆசீர்வாதத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். எதை இழக்கின்றோம், எதை எதிர்பார்க்கின்றோம் என்ற சிந்தனையோடு வாங்க வார்த்தையோடு ஒரு பயணம் செய்து இறைவன் தரும் வார்த்தையை சிந்திப்போம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருள் ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் நிலைத்திருப்பவர்களை, பிலிப்பியர் நான்கு ஒன்பது சொல்லுகிறது, கற்றுக்கொண்டதை பெற்றுக்கொண்டதை கடைபிடித்து வாழுங்கள். நாம் எதை முழுமையாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம், எதை அதிகமாக கற்றுக்கொண்டிருக்கிறோம்? வாங்க சிந்திக்கலாம். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவருமே நம்மோடு கூடி வாழக்கூடிய மனிதர்களை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் பலவிதமான எதிர்பார்ப்புகளையும் பலவிதமான சிந்தனை கருத்துகளையும் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே ஒரு கணவன் தனவை தனது தனக்கு வரவிருக்கின்ற மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. தனக்கு வரவேண்டிய கணவனும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று மனைவிக்கு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இப்படி எதிர்பார்ப்புகளிலே பலவிதமான சிந்தனைகளுக்குள் நாம் மூழ்கி இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த எதிர்பார்ப்புகளை மற்றவர் நிறைவேற்றும் வரை அல்லது நமது எதிர்பார்ப்புகள் ஏற்ப அனைத்தும் நடக்கும் வரை நாம் மகிழ்ச்சியாகவும் எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் இடம் கொடாமல் வாழ்ந்து வருகிறோம். ஆனால் இந்த எதிர்பார்ப்புகளுக்கு எதிராக பிறர் சொல்லுகின்ற பொழுதும் அங்குதான் பிரச்சனைகள் வெடிக்கின்றது. தான் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு நடக்காத பொழுதும், தான் எதிர்பார்த்த வாழ்வு கிடைக்காத பொழுதும் தான் பலவிதமான பிரச்சனைகள் இங்கு உருவாக்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, இப்படியெல்லாம் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு ஏன் இப்படி செய்கிறார்கள், எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்று குறை சொல்ல ஆரம்பித்து விடுகிறோம் மனிதர்களாகிய நாம். அதே போல பயமுறுத்துதல், பிடிவாதம், கோபம் ஆகிய வழிகளில் மற்றவர்களை நமது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப மாற்ற நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, இன்றைய நற்செய்தியில் இதுதான் நிகழுகிறது. இதைத்தான் நற்செய்தியில் உணர்த்தப்படுகிறது. நீங்கள் என்னை யார் என சொல்கிறீர்கள் என்று இயேசு கேட்ட பொழுது பேதுரு நீர் மெசியா என்று பதிலளிக்கிறார். பேதுருவை பொறுத்தவரையில் மெசியா என்பவர் விடுதலை அளிப்பவர். இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்து அடிமையிலிருந்து மீட்டெடுத்து முழுமையாக இஸ்ரேல் அரசராக மாறப்போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அங்கு நிலைத்திருக்கிறது அன்பார்ந்தவர்களை. ஆனால் இப்படி பல எதிர்பார்ப்புகளை கொண்டு நமக்கும் பதவிகள் கிடைக்கும், நாமும் அந்த பதவிகள் இருக்க போகிறோம் என்று சீடர்களுக்கும் பேதுருவுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் மானிட மகன் பலவாறு துன்புறப்பட வேண்டும், துன்புறும் ஊழியனாக மாறப்போகிறார், சிலுவை சுமக்க போகிறார், இப்படித்தான் மீட்பு இருக்கிறது என்று அறிக்கையிடுகின்ற பொழுது பேதுருவின் கனவு தவிடுபொடியாக மாறுகிறது. ஏன் இந்த நிலை என்று அவர் சிந்திக்கிறார். துன்புறு மெசியாவாக அல்ல, மாறாக மாட்சியும் புகழின் வழியாக அவர் முழுமையாக ஒரு மிக சிறந்த அரசராக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். அவர் தனியே அழைத்து சென்று, ஆனால் உடனடியாக அந்த சிந்தனையை இயேசு கடிந்து கொள்வதை நாம் பார்க்கிறோம். பிறர் மாட்டில் தேவையற்ற எதிர்பார்ப்புகள் கொண்டு அந்த எதிர்பார்ப்புகளை அவர்கள் மீது புகுத்தும் அநாகரிகத்தை இயேசு கடுமையாக சாடுகிறார். ஒருத்தர் மீது தேவையில்லாம ஒரு எதிர்பார்ப்பை வச்சு அந்த எதிர்பார்ப்பை கிடைக்கலன்னு அவர்களை நாம் அவதூறாக பேசுவது தவறு என்று சொல்லுகிறார். இன்று தங்களது எதிர்பார்ப்புகளை பிள்ளைகள் மீது சுமத்தும் பெற்றோர்கள் ஏராளம். நான் டாக்டர் ஆகணும்னு நினைச்ச முடியல, நீ ஆகு. நான் இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்ச நீ இன்ஜினியர் ஆகு. நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும், நீ அப்படி வாழு அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் மீது அவர்களின் உண்மையான கனவுகளை சிதைத்து இவர்கள் கனவுகளை திணித்து இவர்களின் எதிர்பார்ப்புகளை அவர்கள் மீது திணிப்பதை நாம் பார்க்கிறோம் அன்பார்ந்தவர்களே. எனவே தவறான எதிர்பார்ப்புகள் எங்கிருந்து வருகிறது என்பதை இயேசு சுட்டி காட்டுகிறார். எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் மையம் சுயநலம் தான். நம்மையே மையப்படுத்தி சிந்திக்கின்றோம். நம் சிந்தனைகளுக்கு ஏற்பவே பிறர் செயல்பட வேண்டும் என எண்ணுகிறோம். இங்கு தன்னலம் முக்கியம் என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். மேலும் நமது எதிர்பார்ப்புக்கேற்ப நடப்பதும் தவறு, பிறர் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நம்மை மாற்றுவதும் தவறாக அமைகிறது. பிறர் ஆசைப்படுற மாதிரி நம்மளை மாற்றணும்னு நினைச்சோம்னா கடைசியில நாம் வெறுமையாகத்தான் வெறுமையைத்தான் அனுபவிக்க முடியும் என்று சொல்லுகிறார். ஆனால் இயேசுவிடம் மக்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தன. ஆனால் அதையெல்லாம் அவர் நிறைவு செய்ய வரவில்லை. மாறாக தன் தந்தை தனக்கென்று வைத்திருந்த திட்டத்தை எதிர்பார்ப்பை மட்டுமே செயலாக்கப்படுத்துகிறார். ஆனால் இதனால மக்கள் அவரை குடிகாரன், பெரும் தீனிக்காரன், மேலும் இந்த பரிசேயர்கள் இவனுக்கு பேய் பிடித்து விட்டது என்றால் நாம் அவரை சாடுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு துன்பத்தையும் ஒரு பொருட்டாக எண்ணாமல் தந்தையாம் கடவுள் தனக்கு கொடுத்த வேலையை முழுமையாக நிறைவு செய்கிறார். எதிர்பார்க்காம அவர் கொடுத்ததை ஏற்றுக்கொள்கிறார். தன் அரசராக வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கவில்லை. மாறாக தந்தையாம் கடவுள் கொடுத்த கடமை நிறைவேற்ற வேண்டும் என்று அதையே ஏற்றுக்கொண்டு அதையே குறிக்கோளாக வைத்து வாழுகிறார். இதைத்தான் இன்றைய மூன்று வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே எதையும் எதிர்பார்க்காத சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு பிறரை அன்பு செய்து வாழ முயற்சி எடுப்போம்.
பொ- பொதுவா சொல்லுவாங்க, நாம் நிறைவேற்ற வேண்டியது எது என்று பார்க்கின்ற பொழுது மனித எதிர்பார்ப்புகளை அல்ல, கடவுளது எதிர்பார்ப்பையும் அவரது வார்த்தையும் நாம் முழுமையாக பிறரிடம் கொடுத்து நாம் முற்றிலுமாக அனைவரையும் அன்பு செய்து, இதுதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது. எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வதுதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது. அதை நி- நிவர்த்தி செய்வோம். ஆசீர்வாதம் என்றென்று நம்மோடு. ஜெபிப்போமா? அன்பு இறைவா, உமது அன்பு மாறுதலும் முழுமையாக எங்களிடமிருந்து நீர் கொடுத்து உமது எதிர்பார்ப்பு உமது பிள்ளைகளாக பிறரை அன்பு செய்து ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொண்டு உமது எதிர்பார்ப்பை நாங்கள் நிறைவு செய்ய எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.